ஏன் புரோக்கரு எப்படி எல்லாம் அடிக்கிறான்? நீ உன்னால் நெருங்க முடியாத சில தகப்பன்மார்கள் அது மாதிரியா? உன்னால் நெருங்க முடியாத உன்னுடைய தலைவர்கள் மாதிரியா? உன்னால் நெருங்க முடியாத உன்னுடைய ஆசிரியர்கள் ஆசான்கள் மாதிரியா நான் இருக்கிறேன்? இல்ல, நான் இருக்காத எங்க வேணாலும் இருக்கலாம், நீ எப்படா என்னை நெருங்குறேன்னு நான் சொல்லலாம். ஏன்னா உனக்கு எனக்கு மத்தியில அவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? உனக்கு அருகே வந்துட்டேன். என்ன அருகே? கேளுடா, நீ என்ன வேணாலும் கேளு, நான் கிட்ட இருக்கிறேன், தர்றேன். அப்படி ஒருத்தன் வந்து நமக்கு தர்றேன்னு கூப்பிடுறான். எல்லா சக்தியும் அவனுக்கு இருக்கிறது, எல்லா ஆற்றலும் இருக்கிறது, நம்ம அதுக்கு எந்த தகுதியுமே குவாலிபிகேஷன் நமக்கு கிடையாது. அப்படி இருந்து அவன் என்ன சொல்றான்? வா, நீ வேற நான் வேறதான், என்கிட்ட கேளு, நான் தர்றேன் உனக்கு, நான் கிட்டதான் உனக்கு இருக்கிறேன். இப்படி சொன்னா ஏன் புரோக்கரு எப்படி அடிக்கிறது? ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல இவ்வளவு தெளிவா Quran பேசுகிறது. எப்படி? என் அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நான் கிட்ட இருக்கிறேன் என்று சொல்லு. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உலகத்து கலக்கணல் இன்சான், மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய உள்ளங்களில் தோன்றக்கூடிய ஊசலாட்டங்கள் இருக்கிறது, எண்ணங்கள், அவற்றையும் நான் அறிகிறேன். வ நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நான் வந்து பிடரி நரம்பை விட அவனுக்கு அருகில் இருக்கிறேன். நான் இருக்கிறேன், எவ்வளவு கிட்ட இருக்கிறேன்? பிடரி நரம்பு இருக்கிறது ஒரு மனுஷனுக்கு, அதான் அவனுக்கு ரொம்ப கிட்ட உள்ளதுங்க. ஏன் மனிதன் என்றால யாரு? எதுக்கு எதுக்கு மனுஷன் சொல்றது? கையா மனுஷன், உடம்பா மனுஷன்? மனிதன் என்பது எந்த இடத்துல வேறுபடுவான்னு கேட்டா அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற மூளையில தான் வேறுபடுறான். இந்த மூளையில உள்ள புரோகிராம வச்சுதான் சிந்திக்கிறோம், பேசுறோம், திட்டமிடுகிறோம், நேர்வழி காட்டுறோம், வழி வழிகேட்டு கொண்டு போறோம், நன்மை ஏவுகிறோம், தீமையை தடுக்கிறோம், பெருக்குகிறோம், எல்லாம் செய்யறதுக்கு எதை வச்சு? இந்த மூளை நமக்கு டிஃபரெண்டாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மூளை தான் மனுஷன். உண்மையில மனுஷங்கிறவன் யாரு? அதை இயக்குகிறது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கமாண்ட் ஆர்டர் பண்றலாம் எது? அந்த மூளை தான் உண்மையில மனுஷங்கிறது. பாத்துக்கிட்டோம்னா இந்த ஒட்டு மொத்த உடம்பெல்லாம் அதுக்கு அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வேலையாட்கள் மாதிரி தான். அப்ப இந்த மூளை இருக்குது, அதுக்கு ரொம்ப கிட்ட எது இருக்குது? கை கிட்டையா? கைக்கு மூளைக்கு ரொம்ப தூரம் இருக்குது. கண்ணு கிட்டையா? அது கூட கொஞ்சம் தூரமா தான் இருக்கிறது. எது ரொம்ப கிட்டையா இருக்கு? பிடரி நரம்பு இருக்கு பாருங்க, அது மூளையில அப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குது. ஜங்ஷன், எல்லா கனெக்ஷன் அது வழியா தான் அப்படி பிரிக்கிறது. மெயின் பாக்ஸ் அங்கதான் இருக்கிறது. அப்ப மூளைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிடரி நரம்பு எவ்வளவு கிட்ட இருக்குது? அதை விட கிட்ட யாராவது இருக்க முடியுமா? என் பக்கத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்காரு, அவர் எனக்கு கிட்ட நான் நினைக்கிறேன், ஆனா அல்ல, அதை விட கிட்ட இருக்கிறான். எப்படி கிட்ட இருக்கிறான்? அவனுக்கு உனக்கு எவ்வளவு தூரம் இருக்கு அளந்து பார்த்தா, ஆனா மூளையோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா உனக்கும் உன் பிடரி நரம்புக்கு என்னப்பா தூரம் இருக்கு? ஒட்டிக்கிட்டுலப்பா இருக்குது, அடுத்தடுத்துல இருக்குது. இந்த மாதிரி நான் கிட்ட இருக்கிறேன். எப்படி எல்லாம் சொல்றான்? உலகத்து கலக்கினல் இன்சான், மனுஷனை நாம நாம படைச்சிருக்கிறோம். வ நஅலமு மாத்து வசுவிசு பிஹி நஃப்சுஹு, நீ பேசுனா தான் எனக்கு விளங்கும்னு கிடையாது, உன் மனதில் ஓடுகிற எண்ணங்களை கூட நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட நாம வந்து மனிதனுக்கு அருகில் இருக்கிறோம் என்று ஐம்பதாவது அத்தியாயத்தில் பதினாறாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்தில் சொல்கிறான், ஃபலவுலா இதா பலகத்தில் ஹுல்கும், தொண்டைக்குழிய உயிர் உயிர் வந்து தொண்டைக்குழியை அடையும் பொழுது வான்தும் ஹீனையின் தந்துரூன், எல்லாரும் உட்கார்ந்து பார்த்து ஒரு பாடி கிடக்குது, சக்கராத்து ஹாலில் ஒருத்தன் கிடக்குறான், இந்த இழுத்துக்கா பறிச்சுக்கன்னு இருக்கிறது, இப்ப போயிருமா அப்ப போயிருமான்னு உயிர் போயிருமான்னு நிலையில் இருக்கிறது, நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல அல்லாஹ் சொல்றான், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும், அந்த சக்கராத்து மரண வேலையை நெருங்கி விட்டானே அவனுக்கு உங்களை விட நான் தான் கிட்ட இருக்கிறேன். ஒரு ஆள் பாடியா சக்கராத்துல கிடப்பார்ல, அவருக்கு வந்து நீங்க கிட்ட உட்கார்ந்து இருக்கிற நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, உம் நான் தான் கிட்ட இருக்கிறேன், அதை விட கிட்ட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வலாக்கின் லா துப்சிரூன், அது உங்களுக்கு தெரியாது, நீங்க பார்க்க மாட்டீங்க, நான் தான் கிட்ட உட்கார்ந்துருக்கேன், உங்களுக்கு தெரியாது என்று அல்லாஹ் வந்து எதை சொல்றான் வலியுறுத்தி, நான் கிட்ட நான் கிட்ட. எதுக்கு இதை சொல்றான்? மனிதன் அறியாமையினால இந்த இடைத்தரகர்கள் வேஷம் போடுறானே, இவனை இவனுடைய சொல்ல கேட்டு மயங்கி ஏமாந்து போய் என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கு மத்தியில புரோக்கரை ஏற்படுத்திடக்கூடாது. புரோக்கரை ஏற்படுத்திக்கிட்டான்னு அவனுக்கு தான் கேடு. புரோக்கர் ஆதாயம் தான் அடைவான். உலகத்துல புரோக்கர் தேவைப்படுற இடங்களுக்கு புரோக்கர் அவசியம். நமக்கு எல்லா காரியத்தையும் செய்ய முடியாது. அப்ப ஒரு புரோக்கர் தான் என்ன செய்வார், தகவலை திரட்டி வச்சிருப்பாருன்னா அது அது தனி விஷயம். உலகத்துக்கு வச்சுட்டு போ, அது தப்பு கிடையாது. எதுக்கு தேவையோ அதுக்கு புரோக்கர் வச்சா தப்பு கிடையாது. எதுக்கு தேவையில்லை அதுக்கு புரோக்கர் வச்சா கிறுக்கதான் வைப்பான். தேவையில்லாத புரோக்கர் வைக்கலாமா? அப்ப நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, இறைவன் வந்து கிட்ட இருக்கிறான் என்பதை நம்ம விளங்கணும்னு சொன்னா அப்ப இறைவன்கிட்ட வந்து நம்ம இடத்தர வைக்க அவசியம் இல்லாம போயிடுது. அடுத்து என்ன, கிட்டத்தில் இருக்கிறானாச்சா, இது வந்து இந்த ஒரு நெருக்கத்தை காட்டுறான் அல்லாஹ். அடுத்து என்னன்னு கேட்டா, சரி நெருக்கமா இருந்து பக்கத்துல கூட ஒருத்தன் இருப்பான், நெருக்கமா கூட இருப்பான், ஆனா கரடு முரடா இருப்பான். அவன்கிட்ட பேச இயலுமா? அவன்கிட்ட நேரடியாக கோரிக்கை வைக்க இயலுமா? அதையும் அல்லாஹ் என்ன செய்யறான், உடைக்கிறான். டேய் நீ கிட்ட இருக்கனா நீ என்ன நினைக்கிற, கிட்ட இருக்கிற கோபக்காரன் நினைக்கிறாரா, கிட்ட இருக்கிற அருளாளனா இருக்கிறான். எப்படி அல்லாஹ் உடைக்கிறான் அந்த கொள்கையை பாருங்க. நம்மளை நேரடியா என்கிட்ட நேரவான்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்த இயலுமா? இறைவன் நம்மளை ஏமாத்துவானா? நம்ம கிட்ட அவனுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குதா? நம்மகிட்ட இருந்து ஏதாவது தேவைப்படுமா? நம்மளை பொய் சொல்லி நம்ம இருந்து உண்டியல் காசு போடுறதுக்கு ஆசைப்படுவானா? அப்ப இறைவனோட டைரக்டா போயிட்டோம்னு சொன்னா நம்மளுக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நமக்கு எல்லாவற்றையும் தருகிற ஒரு சூப்பர் பவரோடு தொடர்பு கொண்டோம்னு சொன்னா நம்மளை பணத்துக்கு ஏமாற்ற முடியாது, நம்ம சிந்தனையை ஏமாற்ற முடியாது, நம்ம சொத்து பத்துக்களை ஏமாற்ற முடியாது, மான மரியாதைக்கு ஏமாற்ற முடியாது. எதுக்கும் பங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையில நம்மளுக்கு அவன் மிஸ்கைடு பண்ண மாட்டான், நம்மளை வந்து வழி நடத்த மாட்டான், தப்பாக வழி நடத்த மாட்டான். யாரு? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சூப்பர் பவராக இருந்தால் அவன்கிட்ட தொடர்பு கொள்வது நன்மை கிடைக்கிறது. அதை விட்டுப்புட்டு எல்லா எல்லா மொழியும் அவனுக்கு தெரிஞ்சு நான் புரோக்கர் வச்சுக்கிறேன், அவன் வந்து கிட்டத்துல இருந்தாலும் நான் புரோக்கர் வச்சுக்கிறேன் இல்லையா, சரி எதனால வைக்கிற, அவன் பயங்க, அவன் கோவக்காரன் மாட்டி அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி Islam வந்து அறிமுகப்படுத்தலன்னு சொல்ல போனா கடவுளை பற்றி மனுஷன் வந்து தப்பு எந்த இடத்துல செய்யறான்? கடவுளை வந்து ரொம்ப கொடூரமானவனாகவும் அகோரமானவனாகவும் காட்டும் பொழுதுதான் மனிதன் என்ன பண்றான், அம்மாடி நமக்கு நெருங்க முடியாது, கூப்பிடு ஆளை, ஒரு ஆளை புரோக்கரை கூப்பிடுன்றோம். ஏன் நேரடியா போனா அணுக முடியாது, அப்படித்தானே வரும். கடவுளுக்கு வடிவங்கள் கொடுக்கக்கூடியவர்கள் கூட எப்படி பண்றாங்கன்னா, பெரும்பாலான இடங்கள்ல கடவுள் கையில கத்தி அருவாகம் போட்டு கோரப்பல்லு பார்த்தாலும் ஒரு பீதி ஏற்படுற மாதிரி என்ன செய்வாங்க, அது மாதிரி எல்லாம் கொடுக்குற காரணம் என்ன? கடவுள்கிட்ட கிட்ட வர தொலைச்சு போடுவேன், என்கிட்ட வராத. கடவுள் எப்படி இருக்கணும்னா வாடா என்கிட்ட அழைக்கக்கூடியவனா இருக்கணும். ஏன்னா அடியான் அவன் தான் படைச்சான், நம்முடைய பலவீனம் அவனுக்கு தெரியும், நம்முடைய இயலாமை தெரியும், நம்ம மனுஷங்கள் உள்ள பாவம் செய்யக்கூடிய எல்லாம் தெரியும் அவனுக்கு. அவன் என்ன செய்யணும், வாங்கப்பா என்கிட்ட கூப்பிடக்கூடியவனாக இருக்க வேண்டும். நம்மளை இந்த மாதிரிலாம் ஒரு உணர்வுள்ள தந்தவன் என்ன செய்யணும், நம்மளை மன்னிக்கிறவனாக இருக்க வேண்டும். அதனால Islam எப்படி இறைவனை அறிமுகப்படுத்துது என்று கேட்டால், நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி காரியத்தை துவக்க வேண்டும். அது எப்படி துவக்கணும்? வெறுமனே அல்லாஹ்வின் பெயரால் சொல்லி துவக்காம பிஸ்மில்லாஹி அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன். எந்த மாதிரியான அல்லாஹ்? அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். அவன் ரஹ்மானாக அளவற்ற அருளாளனாக இருக்கிறான், ரஹீமாக நிகரற்ற, நிகரே இல்லை. அவன் அன்பு செய்யறான்னா என்னது, நம்ம அன்புனா லிமிட்டுக்கு உட்பட்ட அன்பு, ஒரு அளவுக்கு நம்மளால அன்பு வைக்க முடியாது. நம்ம அருள் எல்லாம் லிமிட்டுக்கு உட்பட்ட அருள் தான், அதிகமான அருள் நம்ம பண்ண முடியாது. ஆனால் இறைவன் தன்னை பற்றி எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? நான் வந்து ரஹ்மான், அளவில்லாத அருளாளன், நான் வந்து நிகரே இல்லாத அன்புடையவன். என்னைய மாதிரி உனக்கு அருள் செய்ய எவன் இருக்கிறான், என்னைய மாதிரி அன்பு செலுத்த. அப்ப என்ன சொல்றோம்னா, இறைவன்கிட்ட கேட்பதற்கு என்னென்ன தடை வருது? அவனுக்கு அறிமுகம் இல்லையோன்னு நினைக்கிறியா? எனக்கு எல்லாமே தெரியும். தூரத்தில் இருக்கான்னு நினைக்கிறியா? கிட்டதான் இருந்துகிட்டு இருக்கிறேன். அவன் வந்து கொடூரமா இருக்கான்னு நினைக்கிறியா? அவ்வளவு எந்த மாதிரி இறைவன் அருள் உள்ளவன் சொன்னா, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், குலில்லா யார் படைச்சேன்னு கேட்டுட்டு அல்லாஹ் தான் படைத்தான்னு சொல்லிவிட்டு, கதப அலா நப்சிஹிர் ரஹ்மா, உங்களுடைய இறைவன் தன் மீது உங்களுக்கு அருள் செய்வதை கடமையாக்கி கொண்டான். இறைவன் வந்து நமக்கு அருள் செய்ய முடியுமா? அல்ல இறைவன் மீது எவனாச்சும் எதையாச்சும் கடமையாக ஆக்க முடியுமா? அவன் நினைச்சு அவன் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சாலும் எவனை கேட்க முடியுமா? எப்படி அடிக்கிறது கேட்க முடியுமா? அவன் தான் சூப்பர் பவரா இருக்கிறான். அவன் நம்மளை என்ன பண்ணாலும் யார் போய் கேட்கறது? அடிமையா பணிஞ்சு ஒடுங்கி போறது தானே, எந்த வழியுமே இல்லை. ஆனா இறைவன் என்ன பண்றான் தெரியுமா? நீங்க செய்யற அநியாயத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்யலாம். ஏன் அவ்வளவு அக்குறம் பண்றீங்க? இந்த உலகத்துல வாழும் போது நீங்க பண்ற இவ்வளவும் நான் படைச்சு உங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறேன். நீங்க என்ன பண்றீங்க? நீங்களா ஒரு பொருளை தயாரிச்சு வச்சுக்கிட்டு அதை போய் கடவுளுங்கிறீங்க. எனக்கு எவ்வளவு கோபம் வரும். நான் படைச்ச பூமியில வாழ்ந்து கொண்டு நான் அனுப்புகிற காற்றை